டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா. காரியாபட்டி சிட்டியிலிருந்து தோராயமாக ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்குங்க. இதனுடைய மொத்த பரப்பளவு முப்பத்தி ஏழரை ஏக்கர். நல்ல செம்மண் பூமி, விளைச்சலுக்கு உகந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்குங்க. அதுதான் இதில் ஒரு சிறப்பான விஷயம். அதாவது இந்த இடத்துக்குள்ளே இப்போ என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். அதாவது இதில் மூணு போர் இருக்குங்க. இந்த போர் இயக்கிறதுக்காக இவங்க சோலார் சிஸ்டம் பயன்படுத்துகிறாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, நீர்ப்பாசன வசதி இதில் பண்ணியிருக்கிறாங்க. மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து லேபர்ஸ் தங்கி வேலை பார்க்குற மாதிரி கெஸ்ட் ஹவுஸ் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ வேலையாட்கள் இருக்கும் பட்சத்தில் இதில் தங்கி அவங்க இதில் பணி செய்யலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு அருமையான இடங்க இது. இந்த இடத்த வந்து வாங்குறவங்க டெவலப் பண்ணி தோப்பு அமைக்கும்போது இதிலிருந்து ஒரு நல்ல ஈல்டு எடுக்க முடியும், நல்ல ப்ராஃபிட் இதில் பார்க்க முடியும். அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இதை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏன் அப்படின்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் செம்மண் பூமியாக மொத்தமாக ஒரு முப்பத்தி ஏழரை ஏக்கருங்கிறது காரியாபட்டி சிட்டிலேருந்து இவ்வளோ நியர்பை கிடைக்கிறதுங்கிறது பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ரேராக தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு லேண்டு வந்து நமக்கு இப்போ கிடைச்சிருக்குங்க. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். மேலும் ஒரு தகவல், இந்த இடத்த வந்து பிரித்து கொடுக்க முடியாது. இது வந்து மொத்தமாக முப்பத்தி ஏழரை ஏக்கர் தான் நம்ம கொடுக்க முடியும். இது வந்து ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் இதை சொல்ல வரேன். சில பேர் வந்து கம்மியான பரப்பளவில் பார்க்கக்கூடிய மக்களும் இருப்பீங்க. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட்.